வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிக்கலில் அர்ஜுனாவின் நாடாளுமன்ற உறுப்புரிமை கால அவகாசம் வழங்கிய நீதிமன்றம். சமையல் எரிவாயு விலையில் மாற்றமா வெளியான அறிவிப்பு. சொத்து விவரங்களை சமர்ப்பிக்காத அரசியல்வாதிகளுக்கு பறந்த எச்சரிக்கை கடிதங்கள். ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் 7 போலீஸ் அதிகாரிகள் பணியிடை நிறுத்தம். சமஷ்டி கோரிக்கையை முன்வைத்து 100 நாள் போராட்டம் கிளிநொச்சியில் இன்று ஆரம்பம். வடக்கு உட்பட பல மாகாணங்களுக்கு கடுமையான மின்னல் எச்சரிக்கை. செம்மணி புதைகுழி மிகப்பெரிய அத்தாட்சி. சர்வதேச விசாரணையில் தமிழினத்திற்கு நடந்த கொடுமைக்கு முடிவு வர வேண்டும். ஆர். திருமுகன் கோரிக்கை. 56 பாடசாலை மாணவர்கள் உட்பட பலரின் உயிரோடு விளையாடிய பேருந்து சாரதி கைது.
එකපාරට වතුරට බහිනවා. බැලලා ටික වෙලාවක් යනකොට කවුරු ගණන් කරනකොට තමයි දන්නේ මේ ළමයි දෙන්නෙක්.
மன்னர் மக்களின் பூர்வீக நிலத்தை பாதுகாக்க விழிப்புணர்வு போராட்டம் ஒத்துழைப்பு வழங்குமாறு அழைப்பு.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் உறுப்புரிமையை ரத்து செய்யுமாறு உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய மேன்முறையீட்டு நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியுள்ளது.
இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களான மாயதுண்ணு கொரையா மற்றும் மகேன் கொபல்லவு ஆகியோர் அடங்கிய ஆய முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிரதிவாதியான ராமநாதன் அர்ச்சுனா சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி செனானி தயாரத்ன இந்த மனு மீதான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய கால அவகாசம் வழங்குமாறு கோரிக்கை விடுத்தார். அதன்படி 4 வாரங்களுக்குள் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய நீதியரசர்கள் அமர்வு கால அவகாசம் வழங்கியதுடன் அதில் ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் 2 வாரங்களுக்குள் தாக்கல் செய்யுமாறு மனுதாரருக்கு அறிவித்தது. இதேவேளை இந்த வழக்கு விசாரணை எதிர்வரும் செப்டம்பர் 26ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
ஆகஸ்ட் மாதத்தில் சமையல் எரிவாயு விலையில் மாற்றம் இல்லை என லிட்ரோ மற்றும் லாஃப் நிறுவனம் அறிவித்துள்ளது.
அதன்படி தற்போது விற்பனை செய்யப்படும் விலையிலேயே தொடர்ந்தும் லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலன்கள் விற்பனை செய்யப்படும் என லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. 12.5 கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலன் ஒன்றின் விலை 3690 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. 5 கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலன் ஒன்றின் விலை 1482 ரூபாவிற்கும் 2.3 கிலோகிராம் நிறையுடைய சமையல் எரிவாயு கொள்கலன் ஒன்றின் விலை 694 ரூபாவிற்கும் தொடர்ந்து விற்பனை செய்யப்படும் என லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தற்போது 12.5 கிலோகிராம் லாப் சமையல் எரிவாயு சிலிண்டர் 4100 ரூபாவிற்கும் 5 கிலோ சமையல் எரிவாயு சிலிண்டர் 1645 ரூபாவிற்கும் 2 கிலோகிராம் சமையல் எரிவாயு சிலிண்டர் 658 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுகின்றது.
சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பற்றிய விவரங்களை சமர்ப்பிக்காத 25 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் 100 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எச்சரிக்கை கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
லஞ்ச ஊழல் மற்றும் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவின் அறிவுறுத்தலின் பேரில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இந்த எச்சரிக்கை கடிதங்களை அனுப்பியுள்ளார். சொத்துக்கள் மற்றும் கடன்கள் பற்றிய சட்டத்தின் பிரகாரம் ஒவ்வொரு உறுப்பினரும் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 31ஆம் தேதிக்குள் தங்களிடமுள்ள சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பற்றிய விவரங்களை ஜூன் 30ஆம் தேதிக்குள் சபாநாயகரிடம் சமர்ப்பிக்க வேண்டியது அவசியமானது. இந்த நிலையில் ஜூன் 30ஆம் தேதிக்குள் விவரங்களை சமர்ப்பிக்க தவறிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜூலை 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் விவரங்களை சமர்ப்பிக்கும் போது அவர்களிடமிருந்து ஒரு தொகை அபராதம் வசூலிக்கப்படும் என பாராளுமன்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்ட 7 போலீஸ் உத்தியோகத்தர்கள் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளனர்.
ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் அதிகாரிகள் விமான நிலையத்தில் உள்ள தீர்வையற்று அங்காடிகளிலிருந்து 30க்கும் மேற்பட்டு மதுபான போத்தல்களை கொள்வனவு செய்தமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பல சந்தர்ப்பங்களில் அவர்கள் இவ்வாறு மதுபான போத்தல்கள் எடுத்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் குறித்த அதிகாரிகளுக்கு எதிராக சிறப்பு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சமஷ்டி கோரிக்கையை முன்வைத்து வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு முன்னெடுத்துள்ள 100 நாள் போராட்டம் கிளிநொச்சியில் இன்றைய தினம் ஆரம்பமானது.
வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வினை நோக்கிய பயணத்தினை பல்வேறு மட்டங்களில் முன்னெடுத்து வருகின்றது. அதன் அடிப்படையில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 1ஆம் தேதி அடையாளப்படுத்தப்பட்ட 100 நாள் செயல்முனைவு என்ற அடிப்படையில் ஒருங்கிணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்திற்குள் மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வினை முன்வைத்து தொடர் கவனஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 1ஆம் தேதி இன்று தொடக்கம் கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி வரை தொடர்ச்சியான 100 நாட்களும் சுழற்சி முறையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள 8 மாவட்டங்களிலும் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இதன் முதல் நாளான இன்று காலை 9:30 மணிக்கு கிளிநொச்சி மத்திய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இன்று கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
அதன்படி இன்று இரவு 11 மணி வரை அமலில் உள்ள வானிலை முன்னறிவிப்பின்படி மேற்படி மாகாணங்களிலும் மாவட்டத்திலும் பல இடங்களில் கடுமையான மின்னல் மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவித்துள்ளது. மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
மிகப்பெரிய அத்தியாயமாக அமைந்திருக்கின்ற செம்மணி புதைகுழியில் கண்டெடுக்கப்பட்ட மனித எச்சங்கள் உலகை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது என அகில இலங்கை இந்து மாமன்ற உபத்தலைவர் ஆறு திருமுருகன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பாக நீதியான விசாரணை வேண்டும், சர்வதேச ரீதியாக விசாரணை இடம்பெற வேண்டும், ஒரு உண்மையான தீர்வு இந்த விடயத்தினூடாக ஏற்படுத்தப்பட வேண்டும். எனவே இன்று இந்த முயற்சியிலே ஈடுபடுகின்ற நீதித்துறை சார்ந்தவர்களை நாம் நன்றியோடு போற்றுகின்ற அதே வேளையில் இந்த விசாரணை தொடர வேண்டும். இந்த விசாரணையினூடாக தமிழினத்துக்கு நடைபெற்ற கொடுமை இன்றைக்கு ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று இந்த வேளையிலே வேண்டி, செம்மணி புதைகுழி தொடர்பாக பச்சிளம் பாலகர் தொடக்கம் பெண்கள் ஆண்கள் என்று வேறுபாடின்றி இவ்வளவு கொடூரமாக புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி உலகத்தை உலுக்கிக் கொண்டிருக்கின்றது, தமிழர்களை வியப்புக்கு ஆளாக்கி இருக்கிறது. எனவே இரக்கமில்லாமல் நடைபெற்ற யாராலும் மன்னிக்க முடியாத இந்த துயரமான சம்பவத்துக்கு இலங்கையிலே வாழுகின்ற அத்தனை ஈர நெஞ்சுடைய மனித நேய அமைப்புகளும் சமய பண்புமிக்க பெரியோர்களும் இந்த விடயத்திலே நேர்மையாக குரல் கொடுத்து சரியான ஒரு தீர்வை இந்த செம்மணி விவகாரம் பெற்றுத்தர வேண்டும்.
கந்தளாய் தம்புள்ளை பகுதியிலிருந்து 56 பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரை ஏற்றிக்கொண்டு திருகோணமலைக்கு சுற்றுலா சென்ற பேருந்து சாரதி மதுபோதையில் இருந்த குற்றச்சாட்டில் இன்று அதிகாலை கந்தளாய் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
தம்புள்ளையில் உள்ள பாடசாலை ஒன்றிலிருந்து புறப்பட்ட பேருந்து கந்தளை குளத்திற்கு அருகில் வைத்து போக்குவரத்து போலீசாரால் மறைத்து சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இதன்போதே சாரதி மது அருந்திருந்தமை தெரியவந்துள்ளது. இதனையடுத்து சாரதி உடனடியாக கந்தளாய் தலைமையக போலீஸ் போக்குவரத்து பிரிவினரால் கைது செய்யப்பட்டு பேருந்து கந்தளாய் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. பஸ்ஸில் பயணித்த மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரின் பாதுகாப்பான வகையில் போலீசாரின் ஏற்பாட்டில் மாற்று பேருந்து சாரதி வரவழைக்கப்பட்டு அவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக தங்களது பயணத்தை தொடர அனுப்பி வைக்கப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சாரதிக்கு எதிராக குடிபோதையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கந்தளாய் போக்குவரத்து போலீஸ் அதிகாரி திரு SK Samarasinghe தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாண போலீஸ் மா அதிபரின் வாகனம் மாட்டுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் 2 மாடுகள் உயிரிழந்துள்ளது.
இந்த விபத்து சம்பவம் கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு பரந்தன் முள்ளி வீதியில் இடம்பெற்றது. குறித்த வீதியில் வடக்கு மாகாண போலீஸ் மா அதிபர் பயணித்துக் கொண்டிருந்த வேளை திடீரென மாடு வீதியின் குறுக்கே சென்றமையால் மாட்டுடன் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் வாகனத்தில் பயணித்தவருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் 2 மாடுகள் உயிரிழந்ததுடன் ஒரு மாடு படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் தர்மபுரம் போலீஸ் நிலையத்தில் பெண்கள் மற்றும் சிறுவர் தொடர்பான அலுவலகம் திறந்து வைப்பதற்கு சென்றபோதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது.
பல்தேசிய கொம்பனிகளின் கனிய வள சுரண்டலால் பாதிக்கப்படும் மன்னார் மாவட்ட மக்களின் இருப்பையும் பூர்வீக நிலத்தையும் பாதுகாக்க மன்னார் மாவட்ட இளையோர் ஒன்றிணைந்து எதிர்வரும் 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் அடையாள விழிப்புணர்வு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க ஏற்பாடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஜாலூடக மையத்தில் இன்று ஊடக சந்திப்பு ஒன்றை முன்னெடுத்து குறித்த ஏற்பாட்டுக் குழுவினர் இதுகுறித்து மேலும் கூறுகையில்,
மாவட்டத்தில் மன்னார் பேருந்து நிலையத்துக்கு அருகிலே வந்து நாங்கள் இந்த மக்களுக்கு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுடன் அரசாங்கம் வந்து இந்த கனியவள அகழ்வுக்கு மண் அகழ்வுக்கு வந்து அனுமதி வழங்கக்கூடாது என்பது எங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இதில் வந்து தற்போதைய நிலையாக மன்னாரில் வந்து இல்மனைட் கனிய மண் அகழ்வதற்கான அனுமதி இன்னும் வழங்கப்படவில்லை. ஆனால் அதற்கான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு வந்து தனியார் நிறுவனங்களால் மேற்கொள்ளப்பட்டு அது அரசாங்கத்துக்கு சமர்ப்பிக்கப்பட உள்ளது. அது சமர்ப்பிக்கப்பட்டால் சில நேரங்களில் கூடுதலான சந்தர்ப்பம் உள்ளது அதற்கான இண்டஸ்ட்ரியல் லைசன்ஸை வந்து வழங்குவதற்கு. அப்படி வழங்கப்பட்டால் மன்னார் தீவு வந்து பாரிய நெருக்கடிக்கு உள்ளாகும். முக்கியமாக மண் அகழ்வு வந்து பாரிய அளவில் நடைபெற்று அந்த இல்மனைட் கனிய மண் வந்து மன்னாரில் இருந்து எடுக்கப்படும். இந்த நிகழ்வு நடைபெற்றால் லைசன்ஸ் குடுபட்டு கனிய மண் அகழ்வு தொடருமானால் மன்னார் தீவில் வந்து மக்கள் வசிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதனால் மக்களாகிய நாங்கள் இளையோராக இந்த ஒரு போராட்ட மக்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்த விரும்புகின்றோம். அதே நேரம் வந்து இந்த லைசன்ஸ் அனுமதி வந்து வழங்கப்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய ஒரு நோக்கமாக இருக்கின்றது.
ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் SM சந்திரசேனவுக்கு கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றம் இன்று பிணை வழங்கியுள்ளது.
அதன்படி சந்தேக நபரை 50,000 ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா 5 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளிலும் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதே நேரம் சந்தேக நபருக்கு வெளிநாட்டு பயண தடையும் விதித்த நீதிமன்றம் அவரது கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கவும் உத்தரவிட்டது. பின்னர் நீதிமன்றம் இந்த வழக்கை 2026 ஜனவரி 9 அன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டது. 2015 ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் ரூபாய் 2.5 கோடி மதிப்புள்ள சோள விதைகளை தமது ஆதரவாளர்களுக்கு விநியோகிக்கப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பான விசாரணையின் கீழ் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில் சர்ச்சைக்குரிய ஜீப் வண்டி கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மருமகன் தனுஷ்க வீரக்கொடி பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். அண்மையில் மத்துகம நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்த பின்னர் சந்தேக நபரை இன்று வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டது. அதன்படி தனுஷ்க வீரக்கொடி இன்று களுத்துறை மல்வத்த சிறைச்சாலையிலிருந்து மத்துகம நீதவான் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டார். அப்போது ரோஹித அபேகுணவர்த்தனவின் மருமகன் தனுஷ்க வீரக்கொடியை 2 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் செல்ல அனுமதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
பெண்களின் புகைப்படங்களை காட்சிப்படுத்தி ஆபாச கதைகளை பரப்பி யூடியூப் சேனலை நடத்தியதற்காக கடுவெல பகுதியை சேர்ந்த ஒருவருக்கு 6 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு பிரதான நீதிவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க இந்த தண்டனை விதித்தார். குற்றப்புலனாய்வு துறையின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் பிரதிவாதியாக இருந்து திமுத்து சாமரு என்ற நபருக்கு 5 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்கப்பட்டு 6 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. கொழும்பு பகுதியில் உள்ள பாடசாலை ஆசிரியர் ஒருவர் அளித்த புகாரின் அடிப்படையில் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவு இந்த வழக்கை தாக்கல் செய்தது. ஆபாச கதைகளை ஒளிபரப்பும் யூடியூப் சேனலில் தனது புகைப்படம் ஒளிபரப்பப்படுவதாக ஆசிரியர் அளித்த புகாரின் அடிப்படையில் 3 குற்றச்சாட்டுகளின் கீழ் இந்த வழக்கு தொடரப்பட்டது.
முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலை இரத்த வங்கியில் நிலவும் இரத்த தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் வகையில் புதுக்குடியிருப்பில் இன்றைய தினம் இரத்த தானம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது.
புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி MPR Herath ஏற்பாட்டில் வைத்தியர் SD சமரசிங்கவின் பரிசோதனையின் கீழ் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் இரத்த தானம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த இரத்த தானம் வழங்கும் நிகழ்வில் புதுக்குடியிருப்பு போலீசார், இளைஞர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு இரத்த தானத்தை வழங்கியிருந்தார்கள்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.